அப்பா,
என்னம்மா?
அப்பா,
ஏம்மா?
என்னாச்சுப்பா? ஏன் என்னை உடனே வர சொன்னீங்க?
எல்லாம் ஒரு நல்ல விஷயந்தாம்மா. உன் கல்யாணத்து விஷயமா பேசலான்ட்டு.
அப்பா, இப்போ எனக்கு கல்யாணத்துக்கு என்னப்பா அவசரம்? இன்னும் என் படிப்பு இன்னும் முடியலையேப்பா.
அதுக்கு என்னம்மா, ஏதோ கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டா என் கடமை முடிஞ்சிடும்.
ஏப்பா, அது உங்கள் கடமை முடியணுங்கிறதுக்காக எதுக்குப்பா இந்த அவசரப்படுறீங்க?
அதுக்கு இல்லைம்மா, ஏன் சொல்கிறேன்னா ஏதோ எல்லா இதுனால கொஞ்சம் பயம்தான். அந்த வகையில் காதலை கத்திரிக்காய் இதெல்லாம் வருதில்ல, அதனால் கொஞ்சம் பயம்தான்.
ஏப்பா, நான் உங்களுக்கு பாரமாக இருக்கேனா?
அதுக்கு இல்லைம்மா, இப்படி கேட்டால் எப்படிம்மா? ம் பொம்பளை பிள்ளைகள் பெற்றது எல்லாருமே இதுக்கு ஒரு பயம் இருக்கத்தானே செய்யுது. முன்ன பின்ன தெரியாத இடத்துல உன்னை கட்டி கொடுத்து மாமியார் கொடுமை நாத்தனார் கொடுமைன்னு கண்கலங்கி வந்து நிற்கக்கூடாதுல்ல. என்னால் தாங்க முடியாதம்மா. என் தங்கச்சி பையன் ராஜா கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் தங்கச்சி நான் நல்லா உன்னை பார்த்துக்குவா. நானும் சிவனேன்னு கோயிலுக்கு குளம்னு போயிட்டு இருப்பேன்.
அப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். ராஜா மாமாவை கட்டிக்கிறதுல
ஏம்மா ராஜா உனக்கு பிடிக்காதா? வேற ஏதாவது லவ்வு கிவ்வுன்னு ஏதாவது இருக்குல்ல?
அப்பா, என்னப்பா இது? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் என்ன இப்படியெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க?
நான் தப்பாக சொல்லலம்மா, காலம் அப்படி இருக்கு. இந்த காதல் கன்றாவி எல்லாம் உலகத்தில் சாதாரணமாக நடக்கிறது தாம்மா.
அப்பா, நீங்கள் என்னை அந்த மாதிரி ஒன்றும் வளர்க்கலப்பா. நானும் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. என் கல்யாணம் நிச்சயமாக உங்கள் விருப்பப்படி தான் நடக்கும்.
ராஜாவை கட்டிக்கிட்டா அவன் ரொம்ப நல்லவன்தாம்மா.
இல்லைப்பா, அவர் ரொம்ப கோவப்படுவார். அதுதான் எனக்கு பயமாக இருக்குது.
நீ எதை பற்றி கவலைப்படாதீம்மா. ராஜா கோவக்காரன்தான், ஆனால் ரொம்ப நல்லவன். ஒரு சூது பாதும் தெரியாதவன். கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா சரியாக போயிடும்.
சரிங்கப்பா, உங்கள் விருப்பப்படியே செய்யுங்க.
ம் ம் ஏம்மா மறுபடி பயப்படுறியா?
பயப்படப்படி எதுவும் இல்லைப்பா. ஆனால் நான் எக்ஸாம் எழுதிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
தாராளமாக போம்மா, பரிச்சு எழுத்திட்டு வா.
நான் கல்யாணத்து வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரிப்பா, அப்போ நான் நாளைக்கே கிளம்புறேன்.
ஆ சரிம்மா.